வணக்கம். வாய்ப்புண் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மவுத் அல்சருக்கு ஒருத்தங்க. வாய்ப்புண்ணாலும் சரி வயிற்று புண்ணுனாலும் சரி அது வந்து அதீத உஷ்ணத்தினால ஏற்படுறது தான். அதீதமாக வெயிலில் அலையிறது, இரவு பணி செய்கிறது, இரவு அதிக நேரங்களில் இந்த சமூக வலைத்தளங்களில் செல்ஃபோன்லலாம் வந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து காரணங்கள். இது போக இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது. என்னென்னா நம்மளுடைய உணவு. அதுவும் உணவில் என்னோடய அனுபவத்தில் வந்து நான் சொல்லுவேன், மிளகாய் வந்து சாப்பிட்டா வாய்ப்புண் வரும். முதல்ல நான் கொஞ்சம் மிளகாய் சேர்த்துட்ருக்கும்போது எனக்கு வாய்ப்புண் வந்துச்சு. எனக்கு அது முதல் மிளகாய்னால் வருதுன்னு புரியல. அதுக்கப்புறமா அதை உணர்ந்தேன் நான். அதுக்கப்புறம் இப்போ மிளகாய் அவாய்ட் பண்ணிவிட்டு வீகன் ரெசிபீஸில் மிளகு மற்றும் இஞ்சி தான் பயன்படுத்திகிட்ருக்கேன். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை உணவுகளில் தான் இருந்துகிட்ருக்கேன். எண்ணெய், புளி, உப்பு, காரமெல்லாம் அதிகமாக சேர்த்து நம்ம ருசிக்காக சாப்பிட்டோன்னா அப்புறம் அதுக்குரிய தண்டனையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். பசிக்காக நம்ம சாப்பிட்டு பழகணும். இப்போ வந்து வாய்ப்புண் வயிற்றுப்புண் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மிளகாயை வந்து சுத்தமாக நிறுத்திடணும். 2 முறை காலை மாலை தலைக்கு குளிக்கணும். வாரத்துக்கு 2 முறை, பெண்கள் என்றால் செவ்வாய் வெள்ளி, ஆண்கள் என்றால் புதன் சனிக்கிழமைகளில் வந்து எண்ணெய் குளியல் எடுக்கணும். காலையில் வந்து குளிக்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கிறது நல்லது. காலில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மேலே ஊற்றி தலை வரைக்கும் ஊற்றி குளிக்கணும். அதே மாதிரி மாலையில் ஒரு 4:30லேருந்து 5:30 6 மணிக்குள்ளே குளிக்கிறது நல்லது. மாலை குளியல், மங்கள குளியல். அதே மாதிரி நல்லெண்ணெய், அதாவது சீசேமன் ஆயில்னு சொல்கிறவ எள்ளுலேருந்து எடுக்கப்படும் நல்லெண்ணெயில் வந்து ஆயில் புல்லிங் பண்ணணும். காலையில் எழுந்திரிச்சு நம்ம வயிறு நிறையா தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பல் தேய்ச்சிட்டு இந்த நல்லெண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் வாயில் விட்டுட்டு ஒரு 20-25 நிமிஷம் கொப்பளிச்சுட்டே இருந்தோன்னா ஒரு 20-25 நிமிஷம் கழித்து அதை துப்பிடணும். அப்போ வந்து நமக்கு அந்த வாய்ப்புண்ணெல்லாம் வந்து சீக்கிரமாக ஆறிடும். அதே மாதிரி தேங்காய் பால் எடுத்து சிறிது சிறிதாக அந்த தேங்காய் பாலை வாயில் ரொம்ப நேரம் வச்சு உமிழ்நீரோடு சேர்த்து முழுங்கிறது, இல்லாட்டி தேங்காயை வந்து கீரியோ துருவியோ சாப்பிட்டாலுமே வாய்ப்புண் சீக்கிரமாக ஆறிடும். அதே மாதிரி மாதுளம்பழங்கள் நிறையா சாப்பிட்டாலும் வாய்ப்புண் சீக்கிரமாக ஆறும். வெந்தயம் வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த வெந்தய தண்ணியை குடித்தாலும் சரி, இல்லை அந்த வெந்தயத்தை முளைக்கட்டி ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிட்டாலும் சரி, அதுவும் வந்து நமக்கு வயிற்று குளிர்ச்சி தந்து நம்ம வாய்ப்புண்ணெல்லாம் ஆறும். அதே மாதிரி இளநீ சாப்பிட்லாம், பூசணிக்காய் சாப்பிட்லாம், பூசணிக்காய் சாறு பருகலாம், நொங்கு சாப்பிட்லாம். வயிற்றுக்கு ஈரத்துணி போட்டாலும் வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆறும். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா வீகன் ரெசிபீஸுக்கு மாறலாம். வீகன் ரெசிபீஸுக்கு மாறினாலும் நம்ம சாத்வீக உணவு தான் சாப்பிட்ணும். குளிர்ச்சியான உணவுகள், கம்பங்கூழ், பழைய சாதம், அந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம உடல் நலம் வந்து நல்லாயிருக்கும். வீகன் ரெசிபீஸ் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை உணவுக்கு வந்து மாற விரும்புகிறவங்களுக்கு நான் பிளிஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் வீகன் ரெசிபிஸ் போட்டுட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த ரத்திங்கிற சேனல்லையும் ஏற்கனவே நிறைய வீகன் ரெசிபிஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.